இன்னைக்கு தென்காசியில் இருக்கவங்க எல்லாருமே இன்னைக்கு பாவூர்சத்திரம் வர போகிறாங்க. இந்த வீட்டை பார்த்தோன்னே கண்டிப்பாக பார்க்க வருவாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் தான் வீட்டோட பட்ஜெட்டு. ஆறு சென்ட் பாவூர்சத்திரத்தில் என்ன ரேட்டு போகுதுன்னு தெரியும். ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் நானூறு மீட்டர் வந்தாலே போதும். சூப்பரான லொக்கேஷனில் ஆறு தென்னை மரம், ஆறு தென்னை மரமும் எப்படி காய்ச்சி இருக்குன்னு பாருங்கள். எங்கள் வீட்டுக்கு தேங்காய் இளநீ எல்லாமே எங்கேயும் வாங்கவே தேவையில்லை. அந்த மாதிரியான லொக்கேஷனு. அதுமாரி சூப்பராக எலிவேஷன் எல்லாம் போட்டு ஓனர் வந்து நீங்கள் என்ன பெயிண்ட் சொல்றீங்களோ அந்த பெயிண்டில் அடித்து தரேன் இருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, நாலு நாலு பெட்ரூம் இருக்குங்க. போர் வசதி, நல்ல தண்ணி கனெக்ஷனு எல்லாமே கொடுத்தாச்சு. வந்தீங்கன்னா ரெடி டு யூஸ் அந்த மாதிரியான லொக்கேஷன் தான். பாருங்கள், தென்னை மரம் எல்லாமே எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சுரண்டி மட்டும் வச்சுட்டு அழகாக டெய்லி இளநீ அந்த மாதிரி இளநீ குடிச்சு சாப்பிட்லாம். முருங்கை மரம் நிற்கி, கருவேப்பிலை மரம் நிற்கி, வீட்டுக்கு தேவையான அனைத்து மரங்களும் நிற்கி. வந்து பாருங்கள், போர் பாருங்கள், போரு எல்லாமே செட் ஆஃபாக இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து மட்டும் தான் பார்க்கணும். வீட்டுக்குள்ள வாங்க, போய் பார்க்கலாம்.
பக்கத்தில் வீடு ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய வீடு தாங்க. சிமெண்ட் ரோட்டு மேலேங்க வீடு. திசை பார்த்தீங்கன்னா நல்லா மேற்க பார்த்து இருக்குது. நல்லா ஆறு சென்ட் இடமும் கட்டமாக காம்பவுண்டு சோறு போட்டு ஆறு தென்னை மரமும் நல்லா செமையாக இருக்குங்க. உள்ளே வந்து பாருங்கள், கீழே ஒரு பாத்ரூம், மேலே ஒரு பாத்ரூம், கீழே ஒரு கிச்சன், மேலே ஒரு கிச்சன், கீழே ரெண்டு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம், அந்த மாரி சூப்பராக இருக்குது. கீழே நீங்கள் வச்சுக்கிட்டு மேலே வாடகைக்கு விடலாம். அப்படி இல்லைன்னா மேலே நீங்கள் வச்சுக்கிட்டு கீழே வாடகைக்கு விடலாம். அந்த மாதிரி அரு இது வந்து குளிக்கிற ரூமுங்க. கிச்சன் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமும் கீழே இருக்குது. வெஸ்டர்ன் முறையில். இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்பேஸும் இருக்குது, அழகான ஸ்பேஸு. அதனால் சீக்கிரம் வாங்க. ரேட்டை பற்றி கவலையே படாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசும்போது தாங்க கம்மியாகும். நம்மளை பற்றி உங்களுக்கு தெரியும். வீடியோ நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிட்டுருக்க எல்லாத்துக்குமே தெரியும். ரெகுலர் கஸ்டமருக்கு நம்ம கம்மி பண்ணி பேசி நல்ல ரேட்டு வாங்கி கொடுக்குறோம். நம்மளோட பெஸ்ட்டாக பண்ணி தரோங்க. வாங்க, ரொம்பவும் சொல்லக்கூடாது, செயலில் தான் காட்டணும். அதான் நம்ம வேலை. வீட்டை வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சா மட்டும் எடுங்க. சுற்றி பாருங்கள், நல்லா காத்தோட்டமான பகுதி. புல்லு கூட முளைக்காதுங்க, அந்தளவு செட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா எல்லா மரத்துலையுமே தேங்காய் நல்லா காய்ச்சி கிடக்குங்க. இளநீலாம் ஒரு சுரண்டி, மூங்கில் சுரண்டி மட்டும் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அழகாக பறித்து சாப்பிடலாம். படி எல்லாம் பாருங்கள், தலைச்சங்கல் எல்லாம் போட்டு ஜம்முன்னு ரெடி. வந்தீங்கன்னா பக்கத்தில் பாருங்கள், வீடுலாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்கள். சேஃபான செக்யூர்டான பிளேஸுங்க பாவூர் சத்திரம். பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் போனால் கரெக்டாக துல்லியமாக பார்த்தா ஒரு முக்கால் கிலோமீட்டர் போனாலே ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு ஒரு கிலோமீட்ரு. நல்லா சூப்பரான லொக்கேஷன். மேலேயும் பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குங்க. அதனால் ரெண்டு பக்கம் கிச்சன் இருக்கிறனால இதை நீங்கள் எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதவங்களும் சரி, வாடகை கொடு. இடத்தோட ரேட்டே இங்கே பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு நாலு அஞ்சு லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபா இருந்தாலும் வாங்க முடியாது இந்த இடத்துல. சிமெண்ட் ரோட்டு மேலே அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் முறையில் கொடுத்துருக்காங்க. மேலே வர ஃபுல்லும் டைல்ஸ் ஒட்டி கீழேயும் டைல்ஸ் போட்டு இந்த இடத்துல லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கிளாஸ் எல்லாம் போட்டு ஃபினிஷிங் ஒர்க் பண்ணிருக்காங்க. டேரெக்டாக ஓனருங்க. வீட்டை பாருங்கள், அடுத்து ஓனரை பாருங்கள், அடுத்து ரேட்டை கம்மி பண்ணி பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தர்றது எங்களோட பொறுப்பு. வந்தால் மட்டும் போதும். எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு விடுவோம். நன்றிங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு, நம்மளை சப்போர்ட் பண்ணதுக்கும் சரி. Thank you for all.